வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வக்ஃப் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பலத்த எதிர்ப்புகளுக்கிடையே இரு அவைகளிலும் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச் சங்கமத்திற்கான முதலாவது சிறப்பு ரயிலை மாநில ஆளுநர் திரு RN Ravi சென்னையில் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பூந்தமல்லி போரூர் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை நடப்பாண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தின் செலீனா செல்வகுமார் தங்கப்பதக்கத்தையும் சத்யன் ஞானசேகரன் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். இனி விரிவான செய்திகள். வக்ஃப் சட்ட மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடும் எதிர்ப்புக்கிடையே நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. மக்களவையில் கூட்டுக்குழுவின் தலைவர் திரு ஜெகதாம்பிகா பால் அறிக்கையை தாக்கல் செய்தபோது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதற்கு ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் காரணமாக அவையில் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் நிலவியது. அப்போது குறுக்கிட்டு பேசிய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, கூட்டுக்குழு அறிக்கையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கருத்துகள் இடம்பெறலாமா என்பது குறித்து மக்களவைத் தலைவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கருத்துகள் இடம்பெறுவதில் தங்களுக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்றும் திரு அமித் ஷா தெளிவுபடுத்தினார். இருப்பினும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து புதிய வருமான வரி சட்ட மசோதாவை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். பின்னர் மக்களவை நடவடிக்கைகள் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடும் எதிர்ப்புகளுக்கிடையே வக்ஃப் மசோதா தொடர்பான வரைவு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பதிலளித்து பேசினார். அதன் பின்னர் மாநிலங்களவை நடவடிக்கைகளும் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. காசி தமிழ்ச் சங்கமத்தில் பங்கேற்பதற்கான முதலாவது சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இன்று புறப்பட்டுச் சென்றது. மாநில ஆளுநர் திரு RN Ravi இந்த ரயிலின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் இந்த சிறப்பு ரயிலில் பயணம் மேற்கொள்கின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக மேற்கொள்ளவுள்ள இந்த பயணம் மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாக கோவையைச் சேர்ந்த ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் பாலகணேசன், கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். காசி தமிழ் சங்கமம் ப்ரோக்ராம்க்காக இங்கிருந்து ட்ரெயின்ல நம்ம காசி போறோம். சென்னை ஐஐடி சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் காண போறோம். மொத்தம் 4 நாள் ப்ரோக்ராம். காசி ஒரு நாள், ரெண்டாவது நாள் கும்பமேளா, மூணாவது நாள் அயோத்தி ராமர் கோயில். இந்த மாதிரி ஒரு 4 நாள் ப்ரோக்ராம் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் காண போறோம். இது எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம்.
இரு பெரும் பண்பாடுகளை இணைக்கும் காசி தமிழ்ச் சங்கமத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இந்த பயணத்தை மேற்கொள்வதாக சென்னையைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் தெரிவித்தார்.
என்னோட பேர் தமிழன். நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழித்துறை படிச்சுட்டு இருக்கேன். காசி தமிழ்ச்சங்கம் 3.0 ஒரு இருபெரும் பண்பாடுகளை இணைக்கிற ஒரு பாலமா அகத்தியரை பத்தின ஒரு அறிமுகம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஒரு சீரிய செம்மாந்த முயற்சி இது. இதுக்கு நாங்கள் வந்து குலுக்கல் முறையில் தேர்வாகி நாங்கள் போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா இந்த பயணத்துல ராமர் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், பிரக்யாராஜ், அதுக்கப்புறம் 144 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற மகா கும்பமேளா எங்கெல்லாம் கூட்டு போறாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். சிறப்பா இருக்கும் இந்த பயணம். நன்றி.
பூந்தமல்லி போரூர் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை நடப்பாண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டப் பணிகளை இன்று ஆய்வு செய்த பின்னர் சமூக வலைதளத்தில் அவர் இதனை பதிவு செய்துள்ளார். இரண்டாம் கட்ட திட்டத்தின் எஞ்சிய பணிகளையும் குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தாம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான ஒப்புதலை மத்திய அரசு விரைந்து வழங்க வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஆகாஷ்வாணி நிகழ்ச்சிகள் 98% மக்களை சென்றடைவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு கூறியுள்ளார். உலக வானொலி தினத்தை முன்னிட்டு இன்று புதுதில்லியில் ரேடியோ திருவிழாவை தொடங்கி வைத்து அவர் பேசினார். உலகின் மிகப்பெரிய ஒலிபரப்பு நிறுவனங்களில் ஒன்றாக ஆகாஷ்வாணி திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பாகும் பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சி சாதாரண மக்களின் எண்ணங்களை எடுத்துரைப்பதாக அவர் குறிப்பிட்டார். சமுதாய வானொலி கடந்த 11 ஆண்டுகளில் சீரான வளர்ச்சியை கண்டுள்ளதாக திரு சஞ்சய் ஜாஜு கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆகாஷ்வாணியின் தலைமை இயக்குநர் டாக்டர் பிரக்யா பாலிவால் கவுர், நம்பகத்தன்மை வாய்ந்த செய்திகளை வழங்குவதில் மக்களின் நம்பிக்கை பெற்ற ஊடகமாக ஆகாஷ்வாணி திகழ்கிறது என்றார். வானொலியின் செய்திகள் மற்றும் நிகழ்ச்சிகள் தங்களது வாழ்க்கையின் ஒரு அங்கமாக உள்ளது என்று நேயர்கள் பலர் தெரிவித்தனர்.
என் பேர் சுப்புலட்சுமி. நான் தூத்துக்குடியிலிருந்து பேசுறேன்.
அன்றாடம் நடக்கிற புதிய நிகழ்வுகள் எல்லாம் நம்ம வானொலி மூலமா தெரிஞ்சுக்கலாம். முக்கிய செய்திகள் அனைத்தையும் நம்ம வீடு தேடி கொண்டு வந்து தருது. படிக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. அது அவங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு. வானொலி என்னோட இனிய தோழி. அனைவருக்கும் இனிய வானொலி தின நல்வாழ்த்துக்கள்.
அனந்தகிருஷ்ணன், குன்னூர். நாம் அனைவருமே வானொலி கேட்பதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை மட்டும் கேட்காமல் அதில் வருகின்ற செய்திகள், பல்வேறு பொது நிகழ்ச்சிகளை பற்றிய அறிவிப்புகள், மேலும் வேலைவாய்ப்பு செய்திகள், விவசாயம் சார்ந்த நிகழ்ச்சிகள், விளையாட்டு நிகழ்ச்சிகள் என நாட்டில் நடக்கின்ற பல்வேறு விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக வானொலி மூலமாக நமக்கு கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது.
வணக்கம், என்னுடைய பேர் கே ராஜா. நான் வேலூரில் வசித்து வருகிறேன். நான் வீட்டில் இருக்கும் அனைத்து நேரங்களிலும் வானொலியில் இருக்கின்ற செய்திகள், பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் அனைத்துமே நாங்கள் முழுக்க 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 கேட்டுன்னு தான் வருவோம். கடந்த ஒரு 18 வருஷமாகவே வானொலி கேட்கும் பழக்கம் எங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது.
அரசு போக்குவரத்துக் கழக ஊழியர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம் குறித்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று அஇஅதிமுக மற்றும் தேமுதிக தொழிற்சங்க பிரதிநிதிகள் கண்களில் கருப்பு துணி கட்டியவாறு இதில் பங்கேற்றனர். இந்த பேச்சுவார்த்தை நாளையும் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தீயணைப்புத் துறையின் அதிரடிப்படையினரின் பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் 100 அடி உயரத்திலிருந்து மலைப்பகுதியில் அடித்து வரும் சுற்றுலாப் பயணிகளை எவ்வாறு காப்பாற்றுவது என்பது குறித்து செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தீயணைப்பு துறை சார்பில் கமாண்டோ படை வீரர்கள் பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று பிரதான அருவியான குற்றாலம் மெயினருவி கரைப்பகுதியில் தீயணைப்பு துறையினர் கமாண்டோ வீரர்கள் மலைப்பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை எப்படி மீட்பது என்பது குறித்தும், அதேபோல வெள்ளத்தில் நீரில் அடித்துச் செல்லப்பட்டவர்களை கயிர்கள் மூலம் சென்று மீட்பது எப்படி என்பது குறித்தும் கமாண்டோ படை வீரர்கள் பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. படை வீரர்கள் மலைப்பாறையில் இறங்கி வந்து அசத்தினர். இந்த நிகழ்வில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் திருமதி பானுபிரியா, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
மாவட்டச் செய்திகள். தேனி மாவட்ட ஆட்சியராக திரு ரஞ்சித் சிங்கும், கோவை மாவட்ட ஆட்சியராக திரு பவன்குமார் கிரியப்பனவரும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தகத் திருவிழாவை நடத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் இன்று நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு ஓட்டத்தை ஆட்சியர் திரு பிரதீப்குமார் தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் சேரன்குளம் வெங்கடாஜலபதி பெருமாள் கோவில் தெப்பத் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தின் செலீனா செல்வகுமார் தங்கப்பதக்கம் வென்றார். உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் டேபிள் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 11-7, 11-2, 6-11, 7-11, 8-11, 11-7, 11-9 என்ற செட் கணக்கில் மகாராஷ்டிராவின் ஸ்வஸ்திகா கோஷை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சத்யன் ஞானசேகரன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். பிட்ஸ்பர்க் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மற்றொரு ஆட்டத்தில் ரமித் டாண்டனும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். IPL cricket போட்டிக்கான பெங்களூரு அணியின் கேப்டனாக ரஜத் பட்டிதார் அறிவிக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வக்ஃப் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பலத்த எதிர்ப்புகளுக்கிடையே இரு அவைகளிலும் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச் சங்கமத்திற்கான முதலாவது சிறப்பு ரயிலை மாநில ஆளுநர் திரு RN Ravi சென்னையில் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பூந்தமல்லி போரூர் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை நடப்பாண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தின் செலீனா செல்வகுமார் தங்கப்பதக்கத்தையும் சத்யன் ஞானசேகரன் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.